தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் ஏழு.
தனக்கு உவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
வணக்கம், இது அறம் அறிவோம். முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, ஏழாவது குறள் பார்க்க போறோம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறளோட பொருள் பார்க்கலாம். தனக்குவமை இல்லாதான், எந்த வகையிலும் தனக்கு நிகர் இல்லாதவனது, தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் அவனது அடிகளை பற்றியவர்களுக்கு அல்லாது, மனக்கவலை மாற்றல் அரிது, மன துன்பங்களை மாற்றுவது உண்டாகாது. அதாவது தன்னிகரற்றவனான அந்த இறைவனது பாதங்களை பற்றுபவர்களுக்கு அல்லாது மனக்கவலையை மாற்றுவது மிகவும் கடினம். அதாவது மனக்கவலை மாற்றுவது முடியாத செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். தனக்குவமை இல்லாதவன் அப்படின்னா எந்த வகையிலுமே தனக்கு நிகரில்லாதவனாம் இறைவன். தனக்கு மேலேயும் யாரும் இல்லை, தனக்கு நிகராவும் யாருமே அவனுக்கு இல்லை. ஒப்பும் உயர்வும் அற்றவனே அந்த இறைவன். பூரணத்துவம் வாய்ந்தவன், முழுமை பெற்றவன் தான் அந்த இறைவன். ஆனா அவனை பற்றி பாடவோ அவன் புகழை பேசவோ நாம் பல விஷயங்களோடு அவனை ஒப்பிடுவோம் இல்லையா? அவனது மகத்துவத்துக்கு மலையை ஒப்பிடுவோம், மலை போன்று உயர்ந்தவன் அப்படிம்போம். அவனது கருணைக்கு கடலை ஒப்பிடுவோம், கருணை கடலந்த இறைவன் அப்படின்னு சொல்லுவோம். அவனது தூய்மையான உள்ளத்துக்கு மலரை ஒப்பிடுவோம், தூய்மையான மலர் போன்றவன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மலை, கடல், மலர் எல்லாம் நம் கண்ணுக்கு தெரியும் அற்புதங்கள், அதிசயங்கள், நம் கண்ணுக்கு தெரிந்த பிரம்மாண்டங்கள். ஆனால் இதையும் தாண்டி அந்த இறைவன் எல்லையில்லா பேராற்றல் கொண்டவன். நமக்கு கண்ணுக்கு தெரிந்த பிரம்மாண்டங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வைத்துத்தான் நம்ம ஒப்பிடுறோம். நம்ம அறிவுக்கு அவ்வளவுதான் எட்டுது. ஆனால் அதையும் தாண்டி அவன் பேராற்றல் கொண்டவன். நம் கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், எப்பொருளிலும் எப்பொழுதும் எல்லா நேரத்தும் இருப்பவன். அப்படிப்பட்ட இறைவனது தாள்களை சேர்ந்து விட்டால் நம் மனக்கவலையெல்லாம் ஓடி போயிடுமா? சரி, நம்ம வாழ்க்கையில நம்மளை யாரோட நம்ம ஒப்பிட்டு பாத்துக்கிறோம்? நமக்கு உயர்நிலையில் இருப்பவர்கள், அதாவது பொருளாதார ரீதியிலோ இல்லை சாதனை வழியாகவோ நம்மளை விட உயர் நிலையில் இருப்பவர்களை பார்த்து நாம் ஒப்பிட்டு ஒன்று பொறாமைப்படுவோம், இல்லைன்னா ஐயோ நம்மளால அப்படி ஆக முடியலையே அப்படின்னு மனவேதனைப்படுவோம். இல்லைன்னா நம்மளோட எளிய மனிதர்களை பார்த்து ஓ நம்ம பெரிய ஆளாதான் இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் அகங்காரம் கொள்வோம் இல்லையா? ஆனால் இந்த இரண்டு மனநிலைகளுமே ஆரோக்கியமானது இல்லை இல்லையா? இது யாருக்குமே பயன் கொடுக்காது. நம்மை விட உயர்நிலையில் இருப்பவர்களை பார்த்து நாமும் அவர்களைப் போல ஆக வேண்டும் என்று உழைத்து முன்னேற நினைத்தால் அது நமக்கு பயன் கொடுக்கும். ஆனால் அதை பார்த்து வெகுண்டு கொண்டே இருந்தால் நாம் இன்னும் கீழ்நிலைக்குத்தான் தள்ளப்படுவோம். சரி, அப்ப யாரோட தான் நம்மளை நம்ம ஒப்பிட்டுக்கிறது? நம்மை நம்மோடு தான் நாம் ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டும். எப்படி? இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்? மிகவும் கோவப்படுபவனாக இருந்தேனா?
பொறாமை கொள்பவனாக இருந்தேனா? இல்லை ஒருவரை பார்த்து சுடு சொற்கள் பேசுபவளாக இருந்தேனா? அப்படியெல்லாம் இருந்த நான் இன்றைக்கு எப்படி இருக்கிறேன்? கோபத்தை குறைத்திருக்கிறேனா? நல்ல வார்த்தை பேசுகிறேனா? பொருளாதார ரீதியில் உழைத்து முன்னேறி உயர்ந்திருக்கிறேனா? அப்படி ஒப்பிட்டு பார்க்கும் மனநிலையானது நம்மை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்திறமையோடு படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவர் நன்றாக பாடலாம், ஒருவர் நன்றாக பேசலாம், ஒருவர் நன்றாக நடனம் புரியலாம். பாடுபவர் நடனம் ஆடுபவரை பார்த்து என்னால் அப்படி நடனமாட முடியவில்லை என்று சொன்னாலோ, இல்ல நடனம் ஆடுபவர் பேசுபவரை பார்த்து அவ்வளவு அழகாக என்னால் பேச முடியவில்லை என்று சொன்னாலோ எவ்வளவு அர்த்தமற்றதாக இருக்குமோ அப்படித்தான் மற்றவரோடு நம்மளை நாமே ஒப்பிட்டு பார்த்து மனம் வேதனைப்படுவதும் வெகுண்டு போவதும், இல்லை எளியவர்களை பார்த்து அகங்காரம் கொள்வதும். அதனால் நம்மை நம்மோடே ஒப்பிட்டு பார்த்து உயர்நிலையை நோக்கி நகர்வதுதான் சரியான ஒப்பீடாக இருக்கும் இல்லையா? தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம். அறமறிவோம், அன்பால் மலர்வோம், அறிவால் உயர்வோம். நன்றி.